அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். கந்தனின் அருள் பொங்கும் தைப்பூசம். கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் முருகன். சகல தெய்வங்களுக்கும் விருப்பமான முருகப்பெருமானை வணங்கினால் எல்லா நலன்களும் வளங்களும் கிட்டும் என்பது நம் தமிழர்களின் நம்பிக்கை. இந்த ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் தைப்பூசம் வருவது கூடுதல் சிறப்பாகும். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் மாலை 7:31 மணிக்கு முடிவடைகின்றது. அதனால் அதற்குள் உங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் தைப்பூசத்தன்று அதிகாலையிலிருந்து முருகனை வழிபட்டு முருகர் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி அங்குள்ள பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். மேலும் வீட்டில் வழிபடுபவர்கள் முருகரின் மூலம் மந்திரமான ஓம் சரவணபவாய நமக என்ற மந்திரத்தை ஜெபிக்கலாம். தைப்பூசத்தில் மனமகிழ்ந்து நடமாடும் முருகப்பெருமான் நிச்சயம் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.